அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து மகிழ்ச்சி. லூக்கா 15. எங்களின் நல்வாழ்வை குறித்து மனமகிழ்கிற தெய்வமே, உமது நேசம் எங்களின் நல்ல வாழ்க்கையின் மீது எப்பொழுதும் இருக்கிறது. உம்மை மகிழச் செய்வது எங்களின் மனம் திருப்புதல் மட்டுமே. நினிவே மக்களின் மனமாற்றம் உமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. செய்ய நினைத்த தீங்கை செய்யாமல் விட்டுவிட வைத்தது. மன வருத்தத்தோடு உம் திருவடியே தஞ்சம் என்று வந்த பாவி பெண்ணின் நிலை உமக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த பெண்ணின் சார்பாக இருந்தீர். ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று தன் மனமாற்றத்தை தாவீது வார்த்தைகளில் அல்ல, வாழ்க்கையிலே அவள் கொண்டு வந்தது உமக்கு மகிழ்ச்சியை தந்தது. என் உடைமையில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று சக்கேயுவின் செயல்களில் வெளிப்பட்ட மனமாற்றம் மிகப்பெரிய விருந்தின் மகிழ்ச்சியை கொடுத்தது. நாம் தண்டிக்கப்படுவது முறையே, ஏனென்றால் இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டு உம்மை புனிதவான் என்று சொன்ன நல்ல கள்வனின் மனமாற்றம் உமக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கள் பாவ சோதனைகளிலிருந்து விடுபட்டு திருத்தமான புனிதமான வாழ்வுக்கு நாங்கள் வந்து சேர அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.